இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit ஆர்கிடெக்சரில் வந்து மாடிஃபை பாரில் இருக்கிற மாடிஃபை சப் கேட்டகரியில் ஆட் பண்ணியிருக்கிற காப்பி. காப்பியில் வந்து ஷார்ட்கட் வந்து சிஓ. என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். இதை லெவல் ஒன் போகிறேன். இதில் எனக்கு இந்த ஆப்ஜெக்டை நான் வந்து furniture இதை சீட்டிங் சீட் இதை வந்து நான் காப்பி பண்ணணும்னு சொன்னால் முதல்ல ஆப்ஜெக்டை கிளிக் பண்ணணும். எதை காப்பி பண்ண போகிறோமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி போய் கிளிக் பண்ணணும், அல்லது சிஓ டைப் பண்ணிங்கன்னு சொன்னால் அடுத்த காக்கும் இது வந்து கன்ஸ்ட்ரைன் அல்லது மல்டிபிள் இருக்கு. இதில் வந்து இந்த கன்ஸ்ட்ரைனை வச்சுக்கொண்டு நீங்கள் மல்டிபிளை டிக் எடுத்துட்டு இப்போ வந்து காப்பி பண்ணி பாருங்க. இது வந்து பர்பண்டிகுலர் பொசிஷனில் மட்டும்தான் காப்பி ஆகும். பாருங்க, இங்கே வரும். அதே மாதிரி இங்கே நாலு திசைக்கும் அது பர்பண்டிகுலர் செங்குத்தாகவே காப்பி ஆகும். இது ஒரு ஆப்ஷன், இது சிங்கிள். அடுத்து ரெண்டாவது வந்து இங்கே காப்பி எடுக்கிறேன், ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிட்டு காப்பி காப்பி கொடுத்தேன்னு சொன்னால் இப்போ மல்டிபிள், அதே மாதிரி கன்ஸ்ட்ரைன் அதுவும் இருக்கட்டும். இப்போ வந்து ஒன்று ரெண்டு தேவையானது நீங்கள் காப்பி பண்ணி கொள்ளலாம். இந்த காப்பி வந்து கன்ஸ்ட்ரைன் கிளிக் பண்ணியிருந்தால் பர்பண்டிகுலரில் மட்டும்தான் அது வந்து காப்பி ஆகும். அடுத்தது இதை காப்பி எடுக்கிறேன், காப்பி செலெக்ஷன், கன்ஸ்ட்ரைனை திக் எடுத்துட்டு மல்டிபிள் இல்லாமல் சிங்கிள் இருந்தால் இது எந்த பொசிஷனில் வேணுங்கன்றாலும் அதை காப்பி பண்ணிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி நீங்கள் இங்கேயும் வந்து காப்பி பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது வந்து இதை வந்து கிளிக் பண்ணிட்டு காப்பி கொடுத்துட்டு மல்டிபிள் கொடுத்தேன்னு சொன்னால் கன்ஸ்ட்ரைன் டிக் எடுத்துட்டு நீங்கள் என்ன பொசிஷன்லையும் நிறைய காப்பி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். வந்து இன்னும் கிளியராக விளங்குறேன்னு சொன்னால் செக்ஷன் பாக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது ப்ராப்பர்ட்டிஸில். அதை நீங்கள் செக்ஷன் பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு தே நீங்கள் ஃப்ரண்ட் வியூவோ ஏதாவது ஒரு பேக் வியூவில் வச்சுட்டு இதை வந்து வேண்டிய அளவு கட் பிளானில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கொள்ளலாம், கட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே, இதை காப்பி பண்ணி போட்டது.
இப்போ வந்து கொப்பியில் இது விளங்கி இருக்கும். கொப்பியில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று சிங்கிள், அடுத்தது வந்து மல்டிபிள், அதே மாதிரி கன்ஸ்ட்ரைன் என்றது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லெவல் ஒன்ல வச்சு, உதாரணத்துக்கு எனக்கு இந்த வால் டிலீட் பண்ணுறேன். எனக்கு இந்த வால் வந்து கொப்பி ஆகணும். கிளிக் பண்ணிட்டு எனக்கு ஒரு எட்டு அடியில் கொப்பி ஆகணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அதை ட்ராக் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓகே, அல்லது அங்கே வந்து டைப் பண்ணாலும் நான் ஓகே. எட்டு அடியில் கொப்பி ஆகிடும். இப்போ த்ரீ டி வியூவில் பாருங்கள், நான் ஓகே. லெவல் ஒன் போங்க, டிலீட் பண்ணுறேன். இது வந்து காப்பி ஆகணும், காப்பி கொடுங்க. அதே மாதிரி இங்கே கன்ஸ்ட்ரைன் இருக்குது, மல்டிபிள் இருக்குது. மல்டிபிளில் வச்சு நீங்கள் காப்பி பண்ணுறேன்னு சொன்னால் உதாரணத்துக்கு இது எனக்கு ஒரு பத்து பதினோரு அடி, இது எனக்கு ஒரு பத்து அடி. இப்போ த்ரீ டி வியூ செக் பண்ணிங்கன்னா நான் ஓகே. இதை வந்து லெவல் ஒன்ல வச்சு இதை டிலீட் பண்ணுறேன். எனக்கு இந்த வால் வந்து கொப்பி ஆகணும், மல்டிபிள் இல்லாமல் சிங்கிள் நினச்சிங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ பாருங்க, இதான் வந்து கொப்பி மாடிஃபை உள்ள இருக்கின்ற காப்பி டூல்ஸ். காப்பி டூல்ஸ் எப்படி பயன்படுத்துறது? இது சிங்கிள் ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணி செய்யலாம், மல்டிபிள் மல்டிபிளை செலக்ட் பண்ணி நீங்கள் காப்பி பண்ணலாம். உதாரணத்துக்கு எனக்கு இந்த பில்டிங் ஃபுல்லாக காப்பி ஆகணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் இதை வந்து நான் செக்ஷன் பாக்ஸை கட் பண்ணுறேன், டிக் எடுத்து விடுறேன். இப்போ எனக்கு இது போல் எல்லாமே காப்பி ஆகணும்னு சொன்னீங்கன்னா ஆல் செலக்ட் பண்ணிவிட்டு மல்டிபிள் கேட்டகரி செலக்டட். இப்போ காப்பி செலெக்ஷன் போங்க. இது சிங்கிள் தேவை, மல்டிபிள் என்ன மாதிரி வச்சுக்கணும், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் காப்பி பண்ணி கொள்ளலாம். இப்போ வந்து த்ரீ டி வியூவில் செக் பண்ணிங்கன்னா நான் ஓகே. இதுதான் வந்து காப்பின்ற டூல்ஸில் மாடிஃபை பாரில் இருக்கிற சப் மாடிஃபை கேட்டகரியில் இருக்கிற காப்பியில் வந்து ஃபங்க்ஷன். நெக்ஸ்ட் கிளாஸில் நான் பார்க்க போகிறது ரொட்டேட். இந்த கிளாஸ் இவ்வளவு தான். நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திப்போம்.